மேஷம் லக்னம் மேஷம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் இருப்பு நிலவரப்படி இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டயோக பலன்களும் கிடைக்கிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். அரசியல் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் ஆதரவும் செல்வாக்கும் உயரக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் என்பது கிடைப்பது உறுதி. அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பலவிதங்களான நிகழ்வுகளை அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கலைத்துறை அரசியல் துறை போன்றவற்றில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய தனித்திறமைகளுக்கு அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். புதிய வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ முடியும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அழுத்தங்களை அடித்து நொறுக்கி தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அதீதமாக உண்டு. புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனை பொறுத்தமட்டில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் மங்களக்காரரான செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய கல்வியில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் மாணவ மாணவிகள் அதிக கவனத்துடன் ஈர்ப்புடன் கவனச்சிதறல்களில்லாமல் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. மாணவ மாணவிகளின் தனித்திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியும். மாணவ மாணவிகளின் உயர்கல்வி ரீதியான முன்னேற்றங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் எளிதாக உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் புதனோடு சேர்ந்திருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் யோகபலன்களும் இந்த வாரத்தில் அபரிவிதமாக கிடைக்கும். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். பணிகளை அதிவிரைவாக செய்து முடிக்க முடியும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் பிரபல உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியனைப் பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகச் சிறப்பான சூழ்நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள் பணிசுமைகள் என அனைத்தும் மறையும்.
நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் கஷ்ட நஷ்டங்களும் நெருக்கடிகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. குரு அபரிவிதமான பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசியின் நாயகராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாயை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் விவசாயம் ரீதியான பணிகளில் அதீதமான அபரிவிதமான நன்மைகளும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. ஏதேனும் பழைய கடன்கள் உங்களுக்கு இருந்தால் அவற்றை அடைத்து மன நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். பலவிதங்களான பிரச்சனைகளுக்கு அற்புதமான அருமையான நல்ல தீர்வுகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைய சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பலத்துடன் அமர்ந்து கொண்டிருந்த குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலிருந்து ராசிக்கு நான்காமிடத்தில் அதே சொந்த நட்சத்திரத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் பயணிக்க இருக்கிறார். குரு உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்கள் என்பது நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட நல்லபல சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்ற யோகங்களை வளர்ச்சி வாய்ப்புகளை நன்மைகளை பணவரவுகளை உருவாக்கிக் கொடுக்கிறது. கடுமையாக கடினமாக உழைக்கும் நீங்கள் அதற்கான பலன்களை பெற முடியவில்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டு இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளில் இந்த காலகட்டத்தில் அதற்கான நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறை விளையாட்டுத்துறை அரசியல் துறை வியாபாரத்துறை தொழில்துறை போன்ற எப்பேற்பட்ட துறைகளாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய பணிகளில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த பல நிகழ்வுகள் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக அபரிவிதமாக பெறுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் குரு உச்சம் பெறுவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பல விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாம் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். அதுமட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதங்களான காரிய தடைகளையும் மிகவும் சிறப்பாக கையாண்டு அவற்றை உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே குரு உச்சம் பெற்று உருவாக்கிக் கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது.
நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நோக்கி பயணிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் வந்தாலும் எதிர்பார்த்து வந்தாலும் அவ்வாறான காரிய தடைகள் அனைத்தையும் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நேரமாக கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கனக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இந்த தருணங்களில் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. எந்தவிதமான கவலைகளும் இல்லாமல் உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளை அற்புதமாக அருமையாக மிகச் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் சனி. இந்த தருணத்தில் நீங்கள் சாதுரியமாக செயல்படுவது மட்டுமில்லாமல் நுணுக்கமாக நுட்பமாக பல விதங்களான செயல்பாடுகளை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை இந்த நேரத்தில் சனி உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். சனி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு சரியாக சிறப்பாக உபயோகப்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் அதிக அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய மன அழுத்தங்களை குறைப்பதோடு மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான நல்லபல யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதீதமான பண வரவுகளை லாபத்தின் மூலமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த வாரத்தில் அதிரடியாக நிறைந்து பெற முடியும். இந்த சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு.
சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணித்து நல்லபல சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். எதிர்பாராத பல விதங்களான பிரச்சனைகள் இருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகளை நீங்கள் பொறுப்பேற்று அவற்றை எவ்வாறு தீர்க்க முடியும் என்பதை நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். அவ்வாறான விஷயங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உடைத்து எறிந்து பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நுணுக்கமான நுட்பமான ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார் கேது. சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வார காலகட்டத்தில் மிகவும் பலமாக சனி வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குரு உச்சம் பெறப்போகிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சூரியன் நீச்சம் பெறுவதற்கு முன்னதாக இந்த தருணத்தில் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களில் பல விதங்களான அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப் பெரிய அளவிலான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் கண்டிப்பாகவே கிரகங்கள் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அபரிவிதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சற்று சாதகமாக கிரகநிலைகளிருப்பதால் மிகச் சிறப்பான மாற்றங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சியோகங்களை நன்மைகளை கண்டிப்பாகவே மேஷம் ராசி மேஷம் லக்னக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை விரதமிருந்து உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் மறையும்.